நான் வந்து நிறைய விஷயங்கள், அந்த விஷயத்த நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்த நான் நிறைய மீட்டிங்ல சொல்லிருக்கேன். இந்த ஜப்பான்ல இருந்து அமெரிக்கா செல்வர், அமெரிக்கா ஜப்பான் என்னோடும் பணிபுரியும் ஒரு ஆராய்ச்சியாளர். அந்த ஆராய்ச்சியாளர் என்னுடைய என்னுடைய வந்து அவர் அவர் ஆக்சுவலா ஜப்பான்ல எப்படி அப்படின்னா, அவங்க வந்து யாருமே பக்கத்துல உள்ளவங்ககிட்ட பேசவே மாட்டாங்க, அதிகமா பேசவே மாட்டாங்க. ரிசர்ச்னா ரிசர்ச் தான், ஆராய்ச்சினா ஆராய்ச்சி தான். தேவையில்லாத பேச்சுகளே அங்க இருக்கவே இருக்காது, தேவையில்லாத பேச்சுகளே இருக்காது. அந்த கவானாமி, அவருடைய பெயர் doctor Kawanami, is a very leading scientist, very leading scientist. So அவர் வந்து அவரும் நானும் வந்து அங்க சியாட்டல் செல்வதற்கான வாய்ப்பு ஒரு இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் யூஎஸ்ல. அப்போ கிட்டத்தட்ட பதினாறு மணி நேர பயணம் அங்க ஜப்பான்ல இருந்து அந்த சியாட்டல் அந்த நகரத்துக்கு செல்றதுக்கு கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் பயணம். அது வந்து என் பக்கத்துலதான் அவர் உட்கார்ந்தாரு, கவனமே என் பக்கத்துலதான். அவர் ஒண்ணுமே பேசவே இல்லை, அப்படியே சைலண்டா உட்கார்ந்தாரு, எந்த வித பேச்சுமே கிடையாது. அந்த கான்ஃபரன்ஸ் நடக்குது, அது நான்கு நாள் கான்ஃபரன்ஸ். ஃபர்ஸ்ட் டேவே வந்து பேங்க்வெட்னு ஒன்று நடக்கும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஒரு விருந்து. அந்த விருந்துல அவர் நல்லா ஆக்சுவலா விருந்து அப்படின்னா உங்க அனைவருக்குமே தெரியும், அவர் கொஞ்சம் ஆல்கஹால்லாம் எடுக்க ஆரம்பிச்சாரு. ஆல்கஹால் எடுக்க எடுக்க பாத்தீங்கன்னா அதிகமா பேச்சு அதிகமா வர ஆரம்பிச்சது. நான் பக்கத்துல இருந்து நானும் அவரு தான் ஒன்னா உட்கார்ந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிடும் போது அவரு நிறைய விஷயங்கள் என்கிட்ட வந்து கேட்கணும்னு விருப்பப்பட்டார் இந்தியாவை பற்றி. இந்தியாவை பற்றி அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். பட் இருந்தாலும் என்ன வந்து என்னை வந்து just he wanted to make me to sell certain thing from about the India. அதுதான் அவருடைய நோக்கம். அதனால அவர் என்ன பார்த்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆஹ் எதனால வந்து இந்தியா வந்து இன்னும் இந்தியா வந்து இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு, ஜப்பான் வந்து இன்னைக்கு உலக வல்லரசுல மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசாக இருக்கிற ஒரு நாடு. ஆனா இந்தியா வந்து இன்னும் பத்தாவது இடம் பதினோராவது இடத்துலயே இருக்கு, எதனால அப்படின்னு கேட்டாரு. இன்னைக்கு வந்து இந்தியா வந்து நான்காவது இடத்துக்கு முன்னேறிட்டு இருக்கோம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூன்றுல அப்ப அவரு நம்ம வந்து பதினோரு பன்னெண்டாவது இடத்துல இருந்தோம் பொருளாதார அளவுல. அப்ப அவர் கேட்ட கேள்வி இதுதான் கேட்டுட்டு இருந்தாரு. நான் ஒண்ணுமே வாயவே திறக்கல, பேசாம சைலண்டா தான் உட்கார்ந்தேன். அப்போ அவரு ஏன்னா அவரு அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்து சாப்பிட சாப்பிட அவருடைய பேச்செல்லாம் அதிகமாயிடுச்சு. நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்தார், கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் டிஸ்கஷன். அதுல அவர் வந்து சொல்ல போகும்போது அவர் என்ன விஷயம், what are the hurdles you are facing, என்ன உங்களுக்கு பிரச்சனை, எதனால இந்தியா வந்து இன்னும் வளரல, ஏன் ஏழ்மை இருக்கு அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், just you tell me Kawanami sensei அப்படின்னு சொன்னேன். கவனாமி சென்சே அப்படின்னா ஆசிரியர்.
ரிசர்ச்சர். அவர்கிட்ட கேட்டேன். கேட்ட உடனே உடனே அப்புறம் he started telling all the things. ஏன்னா இது எனக்கு தெரியும். முக்கியமா அவர் சொன்ன ரெண்டே விஷயம்தான். இது ஜப்பானை பொறுத்த வரைக்கும் அங்க எந்த வித மினரல்ஸ் எதுவுமே கிடையாது. ஜப்பானோட பொருளாதாரம் பாத்தீங்க அப்படின்னா வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து என்னன்னா கோஸ்டல் ஏரியா இருக்கு, அதனால வந்து சீ ஃபுட் அது கிடைக்கும், சீ ஃபுட் அது மெயின் எக்ஸ்போர்ட். அடுத்ததா பாத்தீங்கன்னா எல்லாமே எலக்ட்ரானிக் சாதனங்களுடைய ஏற்றுமதி தான், வேற எதுவுமே இல்லை. கடின உழைப்பு. ஆனா லேண்டை பொறுத்த வரைக்கும் எண்பத்தைந்து சதவீத இடம் வந்து வெறும் மலைகளால் சூழப்பட்ட ஒரு இடம் தான். மீதி பதினஞ்சு சதவீத இடத்துலதான் கிட்டத்தட்ட பதிமூணு கோடி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க ஜப்பானை பொறுத்த வரைக்கும். ஆனா எந்த வித மினரல் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனா இந்தியா எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு நாடு. இந்தியாவுல எல்லா மினரல்ஸுமே இருக்கு. இந்தியாவுல எக்ஸப்ட் ஆயில், ஆயில் கூட நம்ம என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கல, இருக்கும். சம சமதளத்தை கொண்ட ஒரு நாடு, விவசாயத்துல ஒரு மிக சிறப்பா வர்றதுக்கான வாய்ப்பு உள்ள நாடு, எல்லா வசதிகளும் இருக்கிற ஒரு இந்தியா. ஆனா வளர்ச்சியில வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப என்ன கேட்டாரு. நீங்களே சொல்லுங்கன்னு நான் திரும்ப சொன்னேன். சொல்லும் போது அவர் சொன்ன ரெண்டே விஷயம், பியூரோகிராட் நம்பர் ஒன் பியூரோகிரசி நம்மளுடைய இந்தியாவுல, ரெண்டாவது இந்த சாதி மத வேறுபாடுகள். நான் வந்து கிளியரா சொல்றேன், சாதி மத வேறுபாடுகளுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. நான் அதை இப்ப எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்னா அவர் பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் அங்க சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா it may take two hours. ஆனா அவரு தெளிவா சொன்ன ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது இந்த சாதி மத வேறுபாடு தான். ஆனா அது ஜப்பான்ல கண்டிப்பா கிடையாது. ஜப்பான்ல ஒரே அவங்களுடைய ஒரே நம்பிக்கை அவங்களோட உழைப்பு, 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 வேற எதுவுமே கிடையாது, உழைப்பு தான். அதே நேரம் அதே நேரத்துல அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, அந்த that's different concept. ஆனா இது போன்ற ஒரு சாதி மத வேறுபாடுகள் என்பது அங்கு கிடையாது. அதனால்தான் அவங்க வந்து வளர்ச்சி அடைந்து மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம். இன்னைக்கு அவங்களுடைய எக்கனாமி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட five trillion economy, five trillion dollars. So அதனால இதுக்கு முக்கிய காரணம் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது முக்கிய காரணம் வந்து இந்த சாதி மத வேறுபாடுகள் தான். அதனால அது கண்டிப்பாக களை எடுக்கப்பட வேண்டும். அதுவும் இளைய மாணவ சமுதாயத்துல இன்னைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா துளிர் விடுகிறது. அது வந்து கண்டிப்பா தவிர்க்கப்பட வேண்டும்.